இங்கே தென் திசையிலே உயிரிழந்து கொண்டிருக்கக்கூடிய பேரின வன்முறைக்கு ஆளாக்கப்பட்டு உயிரை இழந்து உலக சமூகம் நம்மை திரும்பி பார்க்காதா, நம்முடைய சோகத்தை எல்லாம் அவர்கள் உள்வாங்கி நமக்காக குரல் கொடுக்க மாட்டார்களா என்று ஏங்கிக் கொண்டிருக்கிற சூழலில் இந்த சோகம் தாங்காமல் தன் உடலுக்கு தீயிட்டு உலக தமிழர்களின் இதயங்களின் நெருப்பாக எரிந்து தன்னை மிக உயர்ந்த ஈகையாக அமைத்து ஆக்கிக் கொண்ட அன்பு சகோதரன் முத்துக்குமரனுக்கு முதல் இரங்கற்பா தமிழகத்திலேயே இந்த கல்லூரியில் தான் வழங்கப்பட்டது என்று சொன்னார்.
என்ன நடக்குதுன்னு எஞ்சனமே தெரியலையா? இங்கே கொன்னு குவிக்கிறது ஓ சொந்தம்னு புரியலையா? என்ன நடக்குதுன்னு எஞ்சனமே தெரியலையா? இங்கே கொன்னு குவிக்கிறது ஓ சொந்தமின்னு புரியலையா? எல்லாரும் செத்தாத்தா எழவுக்கு வருவீகளா? நாங்க கொத்தோடு செத்தாத்தா கோடி கொண்டு வருவீகளா? என்ன நடக்குதுன்னு எஞ்சனமே தெரியலையா? இங்கே கொன்னு குவிக்கிறது ஓ சொந்தம்னு புரியலையா? கண்ண மூட சொல்லி போட்டு சேலை மாத்துறோம், நாங்க தண்ணிக்குள்ள மூழ்கிக்கிட்டு அழுது தீக்கிறோம். கண்ண மூட சொல்லி போட்டு சேலை மாத்துறோம், நாங்க தண்ணிக்குள்ள மூழ்கிக்கிட்டு அழுது தீக்கிறோம். பள்ளிக்கூட புள்ளையெல்லாம் பதுங்கு குழியில, பள்ளிக்கூட புள்ளையெல்லாம் பதுங்கு குழியில, இங்க தள்ளி போய் வயசு புள்ள ஒதுங்க வழி இல்ல. ஒத்த பனையோரோ நாங்க ஒடுங்கி கிடக்குறையா. அந்த மொட்டை பனையோரோ நாங்க முடங்கி கிடக்குறையா. நிக்காம மழை பொழிய நாங்க நின்னபடி தூங்குறையா. நிக்காம மழை பொழிய நாங்க நின்னபடி தூங்குறையா. எக்காலம் இது விடியும் நாங்க இறந்தபடி எங்குறையா. என்ன நடக்குதுன்னு எஞ்சனமே தெரியலையா. இங்கே கொன்னு குவிக்கிறது ஓ சொந்தம்னு புரியலையா. எல்லோரும் செத்தாத்தா எழவுக்கு வருவீகளா, நாங்க கொத்தோடு செத்தாத்தா நீங்க கொடி கொண்டு வருவீகளா. என்ன நடக்குதுன்னு எஞ்சனமே தெரியலையா. அங்கே கொன்னு குவிக்கிறது ஓ சொந்தம்னு புரியலையா.
உள்ளத்திலும் கண்ணீரை வரவழைத்த கவிஞரே, தமிழின் தமிழனின் சிறப்பினை உணர்த்தி இன உணர்வை ஊட்டிய தலைவரே, நட்பால் அறிவுமதி ஆனவரே, உங்களின்.